Suriya Maari சீரியலில் பிரட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஸ்ரீஜா வாசினி வந்து தந்திரமான முறையில் வந்து திட்டம் போட்டுட்டு அப்படியே ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சங்கரபாண்டிக்கு. அவங்கள வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சித்தப்பு நல்லா இருக்கீங்களா சித்தப்பு அப்படின்னு சொல்லும்போது, நம்ம வீட்டில் மாயா இருக்காங்களா, மாயா அவங்கக்கிட்ட எதுவும் வித்தியாசம் இருக்கா, எங்களுக்கு அவங்க தாராவா இல்லை வேற ஒரு ஆளான்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் சித்தப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆசினி வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஸ்ரீஜா வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தாரா வந்து யதார்த்தமாக வந்து வந்து பார்த்தா, என்ன இவன் எல்லா உண்மையும் சொல்லிடுவான் போல இருக்கே, ஸ்ரீஜாவும் ஆசினி இப்படியெல்லாம் வந்து சதி திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்களா, டேய் சொல்லாதடா சொல்லாதடாங்கிற மாதிரி சைலண்ட்டாக வந்து கத்துறாங்க நம்ம தாரா. இருப்பினும் வந்து கூப்பிடவும் முடியாது, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஆசினி ரகசியத்தை என்றைக்குமே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது ஆசினி அப்படின்னு சொல்லும்போது, அப்பாடா சொல்ல மாட்டேங்கிறான், நான் இது எல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா ஃபுல் பாட்டிலும் வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சங்கரபாண்டி. ரகசியம்னா ஒன்றும் வேணாம் சித்தப்பு, நீ ஏன் பத்திரமா வச்சுக்க. இல்லை ஆசினி வெளியாள்கிட்ட தான் ரகசியத்தை சொல்லக்கூடாது, ஆனால் உன்கிட்ட எல்லாமே சொல்லலாங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் திருந்த மாட்டான், இவன் திருந்தவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அப்படியே வந்து மின்சாரத்தை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. உடனே வந்து மேலே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தாரா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ரூமை விட்டு என்னடா அது கரெக்டாக வந்து சங்கரபாண்டி சொல்கிறப்ப இது மாதிரி பவர் வந்து ஆஃப் ஆகிடுதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து வராங்க. ஏன்னா சங்கரபாண்டி இப்போ சொல்கிற விஷயத்த வந்து வீடியோ ஆதாரமாக எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளில வந்தோடனே தாரா வந்து அப்படியே சங்கரபாண்டியனை வந்து தர தரன்னு இழுத்துட்டு அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹாலுக்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. பக்கெட் நிறையா தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அதை அப்படியே வந்து மேலே ஊற்றிடுறாங்க. என்னடா அது, நம்ம ரூம்குள்ளே இருந்தோம், நமக்குள்ளே இருக்கிற சக்தினால ஹாலுக்கு வந்து தர தரன்னு நடக்காமே வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே மழை பெய்யுது, ஜாலி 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 ஜாலி, இது மாதிரி ஒரு வீடை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து சங்கரபாண்டி வந்து நினச்சிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து மாறி வந்து கீழே இறங்கி பார்த்தா அந்த இடத்துல வந்து யாரோ ஆஃப் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து லைட்டை வந்து ஆன் பண்ணிடுறாங்க. எல்லா இடமும் வந்துடுது. சங்கரபாண்டியை காணும்னு சொன்னால் சங்கரபாண்டி வந்து ஹாலில் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் வீடியோ ஆதாரம் எடுக்க போகிறோம்னு தெரிஞ்சு தான் தாரா தான் இது மாதிரி ஆஃப் பண்ணியிருக்காங்க, சங்கரபாண்டி மேலே வந்து பக்கெட் நிறையா தண்ணி வேற ஊற்றி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாறிக்கிட்ட இதுக்கு தான் இது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொன்னேன், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, வந்திருக்கிறது தாரா, அதான் எனக்கு முன்னாடியே தெரியுமே, நீங்கள் தான் நம்ப மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறி. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து என்னடா அது ஒரே ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே மட்டும் கேஷுவலாக இறங்கி வராங்க.
சிஸ்டர் குட் மார்னிங் சிஸ்டருங்கிற மாதிரி சொன்னோன்னே தாரா வந்து பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. நீங்கள் என்னோட சிஸ்டர் தான், குட் மார்னிங் சொன்ன பாவத்துக்காக நீங்கள் இப்போ என் கன்னத்தில் அடிக்கிறீங்களா? நேற்று நைட் என்னடா நடந்துச்சு தெரியலையே சிஸ்டர், ஒரே தலைவலியாக இருக்குது சிஸ்டர், எனக்கு காஃபி போட்டு தரீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே வர கோவத்துக்கு காஃபிக்கெல்லாமா என்னை வந்து பழி வாங்கணும்னு சொல்லுவீங்க? டேய் உன்கிட்ட ஆல்ரெடி எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன்டா, ஆனால் நீ இப்படி ஓட்டவாயாக இருப்பேன்னு தெரியல. நேத்தி ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் சேர்ந்து தான் உனக்கு வந்து ஊற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நீ அடுக்கடுக்காக சொல்லான் இருக்கிறப்ப தான் கடைசி நேரத்தில் வந்து நான் மின்சாரத்தை அணைச்சிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து பக்கெட்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து உன் மேலே ஊற்றுறேன். அப்போனா அது மழை இல்லையா சிஸ்டர், நீங்கள் தான் வந்து ஊற்றுறீங்களா? காலையிலேருந்து எனக்கு ஒரே சந்தேகம், மேலே எல்லாமே வந்து க்ளோஸ்டு சர்ஃபேஸாக தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம மேலே வந்து தண்ணி வந்துச்சுன்னு நினச்சேன். நீங்கள் தான் பண்ணி வச்ச வேலையா? நான் கூட மாயாஜாலமோன்னு நினச்சேன் சிஸ்டர், எனக்குள்ளே ஏதோ புதுசாக சக்தி வந்துருச்சுன்னு. வர்ற கோவத்துக்கு இன்னொரு வாட்டி ஏதாவது விஷயத்தை வந்து உளறி வச்ச என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்டா, பார்த்துக்க சிஸ்டர், நான் இனிமேட்டு ஜாக்கிரதையாக இருந்துப்பேன் சிஸ்டர், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? டேய் உன்னை பற்றி தெரிஞ்சதுனால தான்டா சொல்கிறேங்கிற மாதிரி தாராவும் சங்கரபாண்டியனும் செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி மரியாதையாக இங்கேருந்து போ, என் முன்னாடி வந்து நிற்காதன்னொன்னே, ஏன் சிஸ்டர் இவ்வளோ கோவப்படுறீங்க? ஏதாவது ஒரு உண்மை வந்து சொல்லி வச்சுருந்தேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு ஆப்பு வச்சுருப்பாங்கடா ஒட்டுமொத்த குடும்பமும், இன்னொரு வாட்டி இந்த வீட்டுக்குள்ளேயே வராத முடியாத அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும், மரியாதையாக சொல்கிறேன் இங்கேருந்து போயிடணுன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. சிஸ்டர் வந்து செம்ம ஃபோர்ஸாக தான் வந்து இறங்கியிருக்கு போல இருக்கே, கன்னத்திலேயே பலார் பலார்னு காலங்காத்தால வந்து அடிக்குதுங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி அந்த இடத்துல. பூங்குன்றை வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க, தாரா எப்படி இருந்தாலும் மாட்டி விட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களை வந்து தாராவுக்கு வந்து ஃபோன் அடிக்க சொல்கிறாங்க. டேரெக்டாக தாராக்கு ஃபோன் அடித்து எடுக்க மாட்டா. சங்கரபாண்டி நம்பர் இதான், ஃபோன் அடினோடனே சங்கரபாண்டிக்கு வந்து புது நம்பர்லேருந்து கால் வருது. சிஸ்டர் புது நம்பர்லேருந்து கால் வருது, எடுக்கலாமா வேணாமா? எடுத்தா எடு, இல்லைன்னா கட் பண்ணணுன்னா கட் பண்ணுறாங்க. திருப்பி அந்த நம்பர்லேருந்து வந்தோன்னே சரின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. எடுத்தோன்னே வந்து யார் என்ன ஏதுன்னொன்னே நாங்கள் மாயா கிட்டே பேசணும் அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் உங்ககிட்ட தான் பேசணும்னு சொல்கிறாங்க, அதுவும் ஏன் ஃபோன் நம்பருக்கு அடித்து ஒன்றும் புரியலையே, எதுக்கும் பேசுங்கன்னு சொல்லி தாரா கிட்டே வந்து ஃபோனை கொடுத்துட்றாங்க சங்கரபாண்டி. தாரா எப்படி இருக்கீங்க அப்படின்னு தூக்கி வாரி போட்டுருது. நீங்கள் யார், என்னை ஏன் தாரான்னு கூப்பிட்றீங்க? யார் அவன் புதுசாக வந்து கிளம்பியிருக்கான், இன்னும் இந்த ரகசியம் எல்லாட்டையும் வந்து சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து கேட்கும்போது சும்மா இருறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தாரா வந்து பேர் மாயா தான், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தாராவா இல்லை மாயாவா, உங்களோட பின்னணி என்ன, சூர்யா வந்து உங்களை வீட்டை விட்டு துரத்துனதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க, எப்படி எப்படிலாம் ஏமாத்துனீங்க, நீங்கள் எப்படி சூர்யாவும் சங்கரபாண்டியும் வச்ச இடத்துலேருந்து நீங்கள் மேலே வந்தீங்க, அதை எல்லாமே வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்திருக்கேன் மேடம், நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு இந்த ஆதாரத்தை நான் வந்து சூர்யாட்ட கொடுத்தா என்ன ஆகும், நான் சூர்யா ஆஃபீஸ்க்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு சுத்தமாக வந்து தெரியல. அப்படியே பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து செம கடுப்பில் இருக்காங்க தாரா. நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க. சரிங்க, எனக்கு தேவை பணம். நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் வீடியோ ஆதாரத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சூர்யா ஆஃபீஸ்க்கு தான் போகணும். அப்புறம் முடிவு உங்கள் கையில். தாரா எதுவுமே சொல்லனால சரி மேடம் வச்சிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நீங்கள் மாட்டுக்கு சூர்யா ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டே இருங்க சரிங்களா. நிச்சயம் வந்து தாரா வந்து ஃபோன் அடிப்பா, அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. திருப்பி வந்து சூர்யாவை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோங்கிற மாதிரி யோசிக்கும் போதே தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பியும் பூங்குன்றம் ஏதாவது ஒன்று பண்ணுறானா, இல்லை உண்மையிலேயே வந்து வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறானே அதுதான் நம்ப முடியல. இப்போ அவன் சூர்யா ஆஃபீஸ்க்கு போகிறானா இல்லையான்னு வேற தெரியலையே, யாரை வந்து எப்படி தேடுறதுன்னு தெரிலன்னு சொல்லி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறி வந்துடுறாங்க. என்ன சார் எதுவும் திட்டம் போட்டிங்களான்னொன்னே அவங்க இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்கிற விஷயத்த வந்து அப்படியே வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே அவங்களுக்கே ஆச்சரியமாக போகுது. இந்த வாட்டி தாரா வருவாங்கன்னு நம்புறீங்களா? நிச்சயம் அவங்க அந்த வீடியோ ஆதாரத்துக்காக வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து தானே ஆகணும். அப்படி விசாரிக்க வந்தாங்கன்னா அவங்க யார் என்ன ஏதுன்னு சூர்யாவுக்கு இன்னொரு வாட்டி தெரிஞ்சிடும். அப்படி இந்த பிளான் சொதப்பிச்சுன்னா வேற ஒரு ஐடியா வச்சு நிச்சயம் வந்து தாராக்கு அவரோட நாடகத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாங்கிற மாதிரி பூங்குன்றம் வந்து பேசுகிறாங்க. சரி சார், நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி இந்த விஷயத்தை வெளில கொண்டு வந்தால் தான் உண்டு. பார்த்துங்கங்க சார், போன வாட்டி ஜெயித்த மாதிரி இந்த வாட்டியும் ஜெயிச்சிட்டா நம்மளை யாராலையும் அசைக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா கூடிய சீக்கிரம் இந்த உண்மையெல்லாம் வெளியில் வந்து கொண்டு வரணும், இல்லாட்டி கொஞ்சம் பிரச்சனை தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாரியும் பூங்குன்றமும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.